எதிர்பாராத விதமா உயிரிழக்கக்கூடிய நேரத்துல அந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் பென்ஷனும் வழங்குகிறோம். இப்படி பார்த்து பார்த்து செஞ்சு தர்றதோட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து உதவுறோம். இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். உக்ரைன் நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மாணவர்கள், சூடான்ல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர், இஸ்ரேல இருந்து நூற்றி இருபத்தி மூணு பேர், வங்கதேசத்திலிருந்து இருநூற்றி இருபது பேர், கம்போடியா, தாய்லாந்து, மியான்மர் ஆகிய நாடுகளிலிருந்து நூற்றி பத்தொன்பது பேரை மீட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் சில நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். காஞ்சிபுரத்தை சேர்ந்த மனோஜ் என்பவர் அமெரிக்காவிலிருந்து சென்னை வரும்போது அவருடைய குழந்தையின் பெயர் சந்தியா. சந்தியாவுக்கு நடுவானில் கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. உடனே பிளைட்டை இஸ்தான்புல்ல லேண்ட் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தையை மேல் சிகிச்சைக்காக சென்னை அழைச்சிட்டு வர பத்து லட்சம் ரூபாய் வழங்கணும். மயிலாடுதுறையை சார்ந்த முபாரக் அலி என்பவருக்கு தாய்லாந்துல உடல்நலக்குறைவு ஏற்பட்டப்போ பத்து லட்சம் ரூபாய் செலவுல சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து சிகிச்சை அளிச்சோம். குவைத் தீ விபத்துல சிக்கின ஏழு தமிழர்களுடைய உடலை மீட்டு ஒப்படைச்சு அந்த குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கணும். இரண்டாம் உலக போர்ல போர் கைதிகளாக இருந்து மறைந்த தமிழர் நினைவா தாய்லாந்து நெடுகல் அமைக்க பத்து லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். இதையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்ல காரணம், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசும் உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உங்களை ஆதரிக்க அரவணைக்க எப்பவும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இருப்போம்.